Maths Time யூடியூபின் வணக்கம். நம்ம வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட், காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் முடிச்சிட்டோம். எல்சிஎம் அண்ட் ஹெச்சிஎஃப் டாபிக் முடிச்சிட்டோம். இப்போ வந்து SIMPLIFICATION, சுருக்குதல் பார்க்க போகிறோம். சுருக்குதல், இந்த சிம்பிளிஃபிகேஷனில் வந்து ஒரு 3-4 கொஷினாவது வரும் எக்ஸாமுக்கு வர குரூப் 2க்கு. இப்போ இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். 15 பவர் எக்ஸ் ஈக்குவல் 225 எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? அவங்க வந்து எக்ஸோட வேல்யூ தான் கேட்குறாங்க. இது சிம்பிளான கணக்கு தான். பாருங்கள், 15 பவர் எக்ஸ் 225 இருக்குன்னா நம்ம இங்கே பேஸ் என்ன இருக்கோ, இதோட அடிமானம் எங்கே இருக்குது என்ன இருக்கோ அதே மாதிரி தான் அதையே மாற்றிக்கணும். அப்போ 225 நம்ம டானா வகுத்தல் போட்டால் தான் எவ்வளோ வரும்? 15. அப்போது 15 ஸ்கொயர் தான் 225ன்னு சொல்லுவோம். அதை தான் நம்ம 15 225 இருக்கிற இடத்துல 15 ஸ்கொயர். இப்போ அடிமானங்கள் சமம்னா அதோட அடுக்கும் பவரும் சமம். அப்போ எக்ஸோட வேல்யூ 2. அவ்வளோதான். இது சிம்பிளான கொஸ்டின் தாங்க. மறுபடியும் சொல்கிற பாருங்கள். கொஷின் வந்து கீழே என்ன பேஸ் என்ன இருக்கோ அதே மாதிரி இங்கே மாற்றிக்கணும். இது எந்த நம்பர் இருந்தாலும் அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். 225 இருக்குது. நம்ம டானாவத்தில் போட்டோம்னா 15 ஸ்கொயரு தான். நம்ம ஸ்கொயர் ரூட்லாம் தெரிஞ்சிருக்கணும் ஃபஸ்ட்டு. 15 ஸ்கொயர் தான் 225. அப்போ இங்கே 225 இருக்கிற இடத்துல 15 ஸ்கொயர்னு போட்டுரும். அப்போ அடிமானங்கள் பேஸ் சமமாக இருந்தால் அதோட அடுக்கு பவர் சமம்னு சொல்கிறோம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் 2. அடுத்த சம் பாருங்கள். இந்த சம் பாருங்கள். 2/8 power 2x into 2/8 power x 2/8 power 6 2/8 power 2xன்னு இருக்குது into 2/8 power x equal 2/8. நம்ம இது ஒரு பின்னத்தில் இருக்குது, அதனால் வந்து நம்ம அதை கவலைப்பட தேவையில்லை. எல்லாமே இது ஒரு இமேஜாக நம்ம வச்சுக்கிறோம். இது வந்து ஒரு இமேஜ், இது இமேஜ், அது சேமாக இருக்குதான்னு பார்க்கணும், அவ்வளோதான். சேமாக இருந்ததுன்னா எதுவும் பண்ண தேவையில்லை. இந்த இமேஜ் சேமாக இருந்தாவே என்ன பண்ணோம், பவரில் இருக்கிறது 2x X தான் கண்டுபிடிக்க சொல்கிறாங்க. 2x plus இங்கே மல்டிப்ளேஷன் தான் ப்ளஸ் பண்ணணும். எக்ஸ் ஈக்குவல் டு 6. அப்போ எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிங்க. 3x equal 6. அப்போ டிவைட் பண்ணால் x equal 6/3 அடித்தா 2 முறை, அவ்வளோதான், 2 முறை போகும். அப்போ எக்ஸோட வேல்யூ 2. இது சிம்பிளான கணக்கு தான். நம்ம வந்து 2/8 அது மாதிரி இருக்குதுன்னா நம்ம பார்க்க தேவையில்ல. எல்லாமே இமேஜ் வந்து ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்குதான்னு பார்த்துங்க. அப்படி இருந்தால் பவரில் இருக்கிறது மல்டிப்ளேஷன் தான் ப்ளஸ் போட்டு எழுதிக்கங்க, அவ்வளோதான். டிவைடில் இருந்ததுன்னா மைனஸ் போடணும். இப்போ மல்டிப்ளேஷன் இருந்ததுனால ப்ளஸ் போட்டுக்கணும். 2x plus x equal 6. அப்போது 3x equal 6, எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். எக்ஸ் ஈக்குவல் 2. அவ்வளோதாங்க, சிம்பிளான கணக்கு. அடுத்த சம் பாருங்கள். இந்த சம் பாருங்கள். சுருக்குக. ரூட் 4 மறுபடியும் ரூட் 3 உள்ள எக்ஸ் ஸ்கொயர், இதோட மதிப்பு தான் கேட்குறாங்க. இது பாருங்கள், ஈஸியாக பண்ணலாம். இது ஒரு ஃபார்முலா இருக்குது, சிம்பிளான ஃபார்முலா. இது என்ன பண்ணுறேன்னா A full root B root அப்படின்னு இருக்குது. இது மறுபடியும் சி ரூட்டுன்னு இருக்கும். இதை வந்து நம்ம எக்ஸ்ன்னு எடுத்துடுறோம். இது எப்படி எழுதலாம்னா ஏ எக்ஸ் ஒன் பவர் ஏபிசின்னு இருக்கும். X power 1 by ABC. அதே தாங்க இப்போ எழுத போகிறோம். எக்ஸ் இருக்குது, பவரில் என்ன இருக்குது? ஏபிசி, ஏபி மட்டும்தான் இருக்குது, சி இல்லை. அப்போது 4 இன்ட்டு 3. இந்த எக்ஸ் ஸ்கொயர் இருக்குங்களா, அது பவருக்கு மேலே போடணும். இதுதாங்க. இப்போ அடிச்சா எத்தனை முறை போகும்? ரெண்டு முறை. அப்போது எக்ஸோட வேல்யூ 6, x power 1 by 6. அவ்வளோதான், சிம்பிளான கணக்கு. கான்செப்ட் ரூட்டுக்கு மேலே போகிறதுலாம் என்ன, ரூட்டுக்கு மேலே 3 4 அப்படி போச்சுன்னா அதை டிவைடில் போட்டு பவரில் டிவைடில் போட்டு இங்கே என்ன ஸ்கொயர் கொடுத்ததுனால அந்த ஸ்கொயர் போட்டு அடிக்கிறேன், அவ்வளோதாங்க. ஸ்கொயர் கொடுக்கலாம் அப்படியே 1. இங்கே நம்ம ஃபார்முலாவில் வந்து ஸ்கொயர் இருக்காது, ஏபிசின்னு தான் இருக்கும். அதனால் எக்ஸ் பவர் 1 பை ஏபிசி, அவ்வளோதான். இதை ஞாபகம் வச்சுங்க, இது ஈஸியான சம்மு. நாலாவது கொஷின் பாருங்கள். 8 power n minus 1 equal 2 எனில் என்னின் மதிப்பு என்ன? என்னோட வேல்யூ தான் கேட்குறாங்க. நம்ம ஏற்கனவே பார்த்தது தான். அடிமானங்கள் சமமாக இருந்தால் அதோட அடுக்குகளும் சமம்னு சொல்கிறோம். ஃபஸ்ட்டு சம் பார்த்த மாதிரி தான். இப்போ பாருங்கள், ஈஸியாக தான் இருக்கும். இப்போது இங்கே ரெண்டு இருந்தால் அதே ரெண்டை இங்கே மாற்றிக்கிறோம் நம்ம. அப்போ என்ன பண்ணலாம்? எட்டு டானா வகுத்தல் போட்டுனா ரெண்டால் அடித்தா 4, மறுபடியும் 2 2. அப்போது 2 கியூப் தான் 8ன்னு சொல்கிறோம். அப்போ 2 கியூப் கிரகத்தில் 8 கிரகத்தில் 2 கியூப்னு போட்டுருவோம். 2 cube power n minus 1 2. இங்கே பவரில் 1 தான் இருக்குது, எந்த நம்பரும் இல்லைன்னா அவ்வளோதான். இப்போ இது எப்படி பண்ணலாம்? 2 மல்டிப்ளிகேஷன் பண்ணால் 3n minus 3 2 power 1. அடிமானங்கள் சமம்னா அதோட அடுக்கும் சமம். அப்போ பேஸ் வந்து சமமாக இருக்குது. அப்போ அடுக்கு 3n minus 3, இங்கே 1 இருக்குது. அப்போ அந்தாண்ட 3 3 போயிடுச்சுன்னா 3n 3 plus 1. அப்போ எவ்வளோ வரும்? 3n 4. அப்போது n equal 4 by 3. அவ்வளோதாங்க. சிம்பிளான கொஷின் தான் அது, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை. என்னோட வேல்யூ 4 பை 3. மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், அடிமானங்கள் சமமாக இருந்தால் அதோட பவர் சமம்னு சொல்கிறோம். இப்போ 2 8 இருக்கிற இடத்துல நம்ம என்ன பண்ணுறோம்? 2 கியூப்னு போடுறோம். அந்த பவர் மல்டிப்ளிகேஷன் பண்ணுறோம். 3n minus 3 equal 2 power 1. அப்போ அடிமானங்கள் சமமாக இருக்குது, அதோட பேஸு சமம். அப்போ 3n minus 3 equal to 1, minus 3 என்னென்னு போச்சுன்னா ப்ளஸ் ஆகிடும். அப்போ 3n equal to 4. அப்போ 3யை டிவைட் பண்ணுறேன், n equal to 4 by 3. இவ்வளோதாங்க என்னோட வேல்யூ. இது ஈஸியான சம், இது ஒரு எக்ஸாம்பிள் கேட்டிருக்கு. அடுத்த சம் பாருங்கள்.
அஞ்சாவது கொஷின் பாருங்கள். X square minus 1 divided by x plus 1 equal 4 எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? நம்மளுக்கு ஒரு சில ஃபார்முலா வந்து சிம்பிளிஃபிகேஷனில் கண்டிப்பாக ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். இப்போ இந்த சம்முக்கு தேவையான ஃபார்முலா பாருங்கள். ஏற்கனவே எல்சிஎம் டாபிக் நடத்தும் போது இந்த ஃபார்முலா கொஞ்சம் எழுதியிருப்பேன். அந்த கிளாஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரி பாருங்கள், a square minus b square எப்படி எழுதுறேன்னா a plus b a minus b, இதுதான் ஃபார்முலா. இப்போ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த சம்மை போட போகிறோம். இப்போ எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1, இங்கே ஒன்றுன்னு தான், அது பவரில் வந்து ஸ்கொயர் தான் இருக்குது. அப்போ square x plus 1 equal 4. அப்போ இது எப்படி எழுதலாம்? A square minus b ஸ்கொயர்னு இருக்குது, ஏ ப்ளஸ் பி, அப்போ x plus 1 x minus 1, இதை தான் பிரித்து எழுதிடுறோம் இந்த ஃபார்முலா பிரகாரம். அப்போ கீழே x plus 1 equal 4, x plus 1 x plus 1 cancel ஆகிடுது. அப்போ என்ன இருக்குது? X minus 1 equal 4. அப்போ x equal 4 plus 1, அப்போ எக்ஸோட வேல்யூ 5. அவ்வளோதாங்க. சிம்பிளான கொஸ்டின். இது ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஸ்டின். நம்ம எக்ஸ் ஸ்கொயர் மைனஸ் 1 வந்து எக்ஸ் ப்ளஸ் 1 எக்ஸ் மைனஸ் 1ன்னு எழுதிக்கிறோம். கீழே எக்ஸ் ப்ளஸ் 1 டிவைட் கேன்சல் ஆகிடும். அப்போ x minus 1 equal 4. அந்த மைனஸ் 1 என்னென்ன போச்சுன்னா x equal to 4 plus 1. அதை தான் வந்து இது நாலையும் ஒன்றையும் கூட்டினா 5. எக்ஸோட வேல்யூ 5. இந்த சம்மையும் முக்கியமான சம்மை பார்த்துங்க. அடுத்த சம் பாருங்கள். ஆறாவது கொஸ்டின் பாருங்கள். M divided by m plus 1 plus 1 divided by m plus 1 plus 1 divided by m square minus 1. இந்த சம் பாருங்கள். இதோட சுருக்கு எப்படி இருக்குன்னு பாருங்கள். M divided by m plus 1 plus 1 divided by m plus 1 plus 1 divided by m square minus 1. இப்போ என்ன பண்ணுறோம்? இதோட பகுதி வந்து சமமாகுது. அப்போ இது ரெண்டும் ஃபஸ்ட்டு இது மட்டும் ரெண்டுத்தையும் கூட்டிப்போம். இது பகுதி சமமாக இருந்தால் என்ன பண்ணுவோம்? எம் ப்ளஸ் 1 அதை எழுதிப்போம். அப்போ எம் ப்ளஸ் 1 இதை ரெண்டுத்தையும் கூட்டிப்போம். அடிமா பகுதி சமமாக இருந்ததுன்னா அதனால் ரெண்டுத்துக்கும் பொதுவாக எழுதிக்கிறோம். எம் ப்ளஸ் 1 எம்மையும் ப்ளஸ் ஒன்னையும் கூட்டுறோம். Plus 1 by m square minus 1. இது வந்து கேன்சல் ஆகிடும். M plus 1 m plus 1 cancel ஆகிடும். அப்போ 1 plus 1 divided by m square minus 1. இப்போ என்ன பண்ண? கிராஸ் மல்டிப்ளிகேஷன் தாங்க. அப்போ எப்படி வரும்? M square minus 1 plus 1 divided by m square minus 1. இப்போ இது கேன்சல் ஆகிடுச்சுன்னா நம்ம மைனஸ் 1 ப்ளஸ் 1 போச்சுன்னா 0 ஆகிடும். அப்போ m square divided by m square minus 1. அவ்வளோதாங்க. இது சிம்பிளான கணக்கு.
இப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட்டு இதை ரெண்டுத்தையும் கூட்டிக்கிறோம். கூட்டும்போது கீழே வந்து பகுதியில் வந்து சமமாக இருக்குது. அதனால் m plus 1 m plus 1 ரெண்டுத்தையும் கூட்டுறோம். Plus 1 divided by m square minus 1. இப்போ இது ரெண்டையும் கேன்சல் ஆகிடுது. அப்போ 1 plus 1 divided by m square minus 1 cross multiplication பண்ணணும். கிராஸ் மல்டிப்ளிகேஷன் இன்ட்டு பண்ணும்போது m square minus 1 plus 1 plus 1 minus 1 0 ஆகிடும். அப்போ m square divided by m square minus 1, அவ்வளோதாங்க ஆன்சர். அடுத்த சம் பாருங்கள், இது ஈஸியான சம். ஏழாவது கொஸ்டின் பாருங்கள். ரூட் 625 டிவைடட் பை 11 into 14 divided by root 25 into 11 divided by root 196. Root 625 divided by 11 into 14 root 25 into 11 divided by 196 root 196. இது சிம்பிளான கணக்கு. இதுவும் ஒரு எக்ஸாம்பிள் கேட்ட கொஸ்டின் தான் TNPSCயில். பாருங்கள், 625 ரூட் எடுத்தால் ஸ்கொயர் ரூட்டு 25 டிவைடட் பை 11 இன்ட்டு 14 டிவைடட் பை 25க்கு ரூட் எடுத்தால் 5 இன்ட்டு 11 196 ரூட் எடுத்துனா 14 11 11 கேன்சல் ஆகிடுது, 14 14 கேன்சல் ஆகிடுது. 5ஆல் அடிச்சுன்னா 5 முறை போகும் 25. அப்போது ஆன்சர் 5. இது சிம்பிளான கணக்கு தான். ஸ்கொயர் ரூட் எடுக்கிறோம், அப்படி அடிக்கிறோம். சரி, அடுத்த சம் பாருங்கள். எட்டாவது கொஸ்டின் பாருங்கள். 2 power x plus 2 power x plus 1 plus 2 power x plus 2 plus 2 power x plus 3 equal 30 எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? இது சிம்பிளான கணக்கு தான். இது ஒரு எக்ஸாமில் கேட்ட கொஷின். இது ஆப்ஷன் வச்சு போடலாம், இல்லைன்னா நம்ம எக்ஸை நம்ம கணக்காக போடலாம் ஷார்ட்கட்டாக. பாருங்கள், ஒரே நிமிஷம் பாருங்கள், கணக்கு இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இதில் எல்லாத்துலேயும் காமனாக இருக்கிறது 2 பவர் எக்ஸ், அதை மட்டும் வெளியே எடுக்கிறேன். 2 பவர் எக்ஸ் வெளியே எடுத்தால் இங்கே என்ன இருக்கும்? 1. 2 பவர் எக்ஸ் வெளியே எடுத்துட்டா 2 பவர் 1 தான் இருக்கும். இங்கே 2 பவர் எக்ஸ் வெளியே எடுத்துட்டா 2 பவர் 2 தான் இருக்கும். இங்கே 2 பவர் எக்ஸ் வெளியே எடுத்தால் 2 பவர் 3 தான் இருக்கும். ஈக்குவல் 30. சிம்பிளான கணக்கு தான். 2 பவர் எக்ஸ் 1 2 2, இதை பண்ணும்போது 2 ஸ்கொயர் பண்ணும்போது 4, 2 கியூபு 8, 30. இது எல்லாமே கூட்டும்போது 2 பவர் எக்ஸ் கூட்டினா எவ்வளோ வருதுங்க? 15 ஈக்குவல் 30. இப்போ எத்தனை முறை போகும் அடித்தா? 2 முறை போகும். அப்போது பாருங்கள், 2 முறை போகுது. அப்போது 2 பவர் எக்ஸ் ஈக்குவல் 2.
2 power x equal 2 தான் இருக்குது. இப்போ இது எப்படி பண்ணலாம் பாருங்கள். ரெண்டு பவரில் எது இல்லைனாலும் 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போது அடிமானங்கள் நம்ம முன்னாடி படிச்சது அடிமானங்கள் பேஸ் சமமாக இருந்தால் அதோட பவர் சமம். அப்போ எக்ஸ் ஈக்குவல் டு 1. அவ்வளோதாங்க ஆன்சர். சிம்பிளான கொஸ்டின். ஆப்ஷன் வச்சு சப்ஸ்டியூட் பண்ணி போடலாம், இல்லை இது மாதிரியும் போடலாம். ஓகே, அடுத்த சம் பாருங்கள். ஒன்பதாவது கொஸ்டின் பாருங்கள். 2 நடுக்கு 40 ப்ளஸ் 2 நடுக்கு 40இன் மதிப்பு என்ன? இப்போ என்னன்னா 2 நடுக்கு 40 ப்ளஸ் 2 நடுக்கு 40, இது ரெண்டுத்தையும் நம்ம கூட்டுறோம், அவ்வளோதான். இது எப்படி பண்ணுவோம்? 2 ஸ்கொயர் 3 அப்படியே மல்டிப்ளேஷன் பண்ணால் எவ்வளோ? 2 ஸ்கொயர் வந்து 4 ஆகும், மறுபடியும் 3 அப்படி எல்லாமே போட்டுகிட்டே வரணும். அது நம்ம 2 2 40 வரைக்கும் போடணும். ஆனால் இது சிம்பிளாக பாருங்கள், ஷார்ட்கட்டாக போட போகிறோம். இப்போது a power m in plus a power m, இது எப்படி எழுதுவோம்? 2 ஏ பவர் எம்னு எழுதுவோம். A power m plus a power m, இது எப்படி எழுதுகிறோம்? ரெண்டுத்தையும் கூட்டுறோம், அப்போ 2 ஏ பவர் எம்னு எழுதுகிறோம். அதே மாதிரி தாங்க இது. இப்போ என்ன பண்ணுறோன்னா ஏ எம்மோட வேல்யூ 40ன்னு வச்சுக்கோங்க, ஏவோட வேல்யூ 2. அப்போது 2 40 ப்ளஸ் 2 40 கூட்டுறோம், 2 பவர் 40. இப்போ என்ன பண்ணுறோம்? 2 ஏவோட வேல்யூ 2 இன்ட்டு 2ன்னு போட்டுறோம், எம்மோட வேல்யூ 40. இப்போ இது ரெண்டுத்தையும் கூட்டினா எவ்வளோ வரும்? ஏற்கனவே படிச்சிருந்தா நம்ம 2 பவர் ரெண்டோட தலைமையில் எதுன்னா நாங்கள் 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ 2 40. இப்போ அடிமானங்கள் சமமாக இருந்தால் அதோட அடுக்கு எப்படி எழுதணும்னு சொன்னேன் நான். இங்கே மல்டிப்ளேஷன் இருந்தால் 1 ப்ளஸ் ப்ளஸ் மல்டிப்ளேஷனாக ப்ளஸ்ஸு இங்கே 40. அப்போ என்ன பண்ணுறோம்? இது ரெண்டுத்தையும் கூட்டினா இப்போ என்ன இருக்குது? அடிமானம் சமம், அதனால் இதை எழுதிக்கிறோம். அப்போ 241, அவ்வளோதாங்க. சிம்பிளாக இதை தான் நான் என்ன சொல்கிறேன், ஷார்ட்கட்டாக சொல்கிறேன்னா இது மாதிரி நம்பர் வரும்போது 2 பவர் 40, 2 பவர் 50 அப்படின்னு வரும்போது அதாக கூட 1 எக்ஸ்ட்ரா கூட்டிங்கன்னா அதுதான் ஷார்ட்கட்டு. இப்போ 2 பவர் 40ன்னு இருக்குது, நீங்கள் எதுவும் பண்ணதாலே 2 பவர் 41ன்னு எழுதிடலாம், அவ்வளோதான். அதாக கூட ஒரே ஒரு நம்பர் ஒரு ஒன்று மட்டும் ஆட் பண்ணால் போதும். அதுதான் ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, அடுத்த சம் பாருங்கள். 10வது கொஸ்டின் பாருங்கள். 5 power 7 plus 5 power 7 plus 5 power 7 plus 5 power 7 plus 5 power 7 equal 5 power y எனில் ஒய்யின் மதிப்பு என்ன? போன கணக்கு மாதிரியே தான் இந்த கணக்கு முக்கியமான கணக்கு. இப்போ 2-3 எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, TNPSC எக்ஸாமில் 2-3 டைம் கேட்டிருக்காங்க. பாருங்கள் இது எப்படி ஈஸியாக போடலான்னு. அதே மாதிரி தான், வேறு எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் இதை ஒய்யோட வேல்யூ தான் கேட்குறாங்க, அவ்வளோதான். ஒய்க்கு என்ன வரும்னு சொல்லிட்டு இப்போது நம்ம வந்து இது வரைக்கும் வச்சுப்போம். அங்கே 2 பவர் 40 ப்ளஸ் 2 பவர் 40ன்னு இருந்தது. அப்போது இங்கே அதே மாதிரி 5 பவர் 7 இருக்குது. அதே தான் நம்ம பாருங்கள், இதை நீங்கள் விட்டுருங்க, நம்ம நார்மலாக போடுற மாதிரியே போடுங்க, ஈஸியாக போட்டுடலாம்.
ஓகே, இப்போ இப்படி இருந்தால் எப்படி போடுவோம்? இதுக்கு நம்ம ஷார்ட்கட் என்ன பண்ணுவோம்? இது மாதிரி இருக்கும்போது a power m plus a power m formula, a power m plus a power m plus a power m. இப்போ என்ன பண்ணுவோம்? அஞ்சுத்தையும் கூட்டினா 5 ஏ பவர் எம்னு எழுதும். அதே மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணுறீங்க? ஏ அஞ்சு அஞ்சு முறை இருக்குல்ல, 5 இன்ட்டு ஏவோட வேல்யூனா 5, எம்மோட வேல்யூ 7. அப்போ இது ரெண்டுத்தையும் இது பண்ணுங்கள். எப்படின்னா வரும்? ஏற்கனவே சொல்லியிருக்கோம் என்ன, இப்போது இங்கே அந்த நம்பர் மேலே எதுவுமே இல்லைன்னா அங்கே 1 இருக்குன்னு அர்த்தம். இப்போ 5, இப்போ இங்கே மல்டிப்ளேஷன் தான் பவர் கூட்டும் போது எப்படி வரும்? 1 + 7. அப்போ கூட்டினா 8, 5 பவர் 8. அப்போது இங்கே என்ன வந்து இருக்குது? ஒய்யோட வேல்யூ 8. அவ்வளோதாங்க. சிம்பிளான கொஷினுங்க. ஈஸியாக ஷார்ட்டாக போட்டுடலாம். நீங்கள் இதை கம்பேர் பண்ணலாம் போடுறதால இதையும் வச்சு போட்டுடலாம். அதுதான் நான் என்ன சொன்னேன், ஷார்ட்கட்டாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு என்ன சொன்னேன்? ஏ 5 முறை இருக்கா அப்படின்னா கேட்குறாங்க. இங்கே 7 இருக்கா? இப்போ எல்லாமே கூட்டணும்னு சொல்கிறாங்களா? அப்போ ஒய்யோட வேல்யூ எவ்வளோன்னா ஏழா கூட ஒன்றை கூட்டினா 8. அப்படியே ஷார்ட்டாக சொல்லிட்டு போயிடலாம். அப்போ ஒய்யோட வேல்யூ 8. நீங்கள் எதுவும் பண்ண தேவையில்லைங்க, இது மாதிரியும் போடலாம். ஈஸியான சம் தான் அது. பாருங்கள், அடுத்த கொஷின் 11வது கொஷின் பாருங்கள். 20 ப்ளஸ் ப்ராக்கெட் 8 இன்ட்டு 2 ப்ளஸ் ப்ராக்கெட் அப்புறம் square bracket 6 into 3 bar bracket போடுறாங்க, மைனஸ் 10 நடுக்கு 10 டிவைடட் பை 5 ப்ராக்கெட் க்ளோஸ் ப்ராக்கெட். இப்போ பாருங்கள், இது எப்படின்னா நம்ம இது போர்ட் மாஸ் விதி பிரகாரம் போடலாம். நம்ம இப்போ வந்து இருக்கிறது we board mass விதி பிரகாரம், we board mass, we வந்து பாரை குறிக்கும், வெர்னாகுலர் குறிக்கும், பி வந்து பிராக்கெட்டை குறிக்கும், ஓ வந்து ஆஃப்னு இருக்கும், இல்லை தமிழில் இல்லை இன்னுன்னு இருக்கும், அதுவும் மல்டிப்ளேஷன் தான் குறிக்கும். டி வந்து வகுத்தல் டிவைட் பண்ணுறது, எம் வந்து மல்டிப்ளேஷன் பெருக்கல், ஏ வந்து கூட்டல், எஸ் வந்து சப்ட்ராக்ஷன் மைனஸ் பண்ணுறது. பாருங்கள், இதை வச்சு தான் நம்ம போட போகிறோம். ஃபஸ்ட்டு we இருக்கான்னு பார்க்குறோம். வின்னா என்ன சொல்லியிருக்கேன்? ப்ராக்கெட் சொல்லியிருக்கேன். ப்ராக்கெட் இல்லை, வினா பார். பார் எங்கே இருக்குது? ஃபஸ்ட்டு அதை முடிங்க. 20 ப்ளஸ் இது ரெண்டு மாதிரி அது தனியாக இருக்குது, ப்ளஸ் இது ரெண்டு பேருக்கு மல்டிப்ளேஷன் பண்ண எவ்வளோ வரும்? 18. 18. இது ரெண்டு டிவைட் பண்ணனா ரெண்டு முறை போகும். அடுத்தது வந்து டிவைடிங் ப்ராக்கெட்டில் இருக்கிறது ஃபஸ்ட்டு பண்ணிங்க. இது ரெண்டு பண்ணும்போது எவ்வளோ வரும்? 2.
அடுத்தது 20. ரெண்டாவது ஸ்டெப் எப்படி பாருங்கள். இது ரெண்டு பேருக்குன்னா மல்டிப்ளேஷனில் 16 ப்ளஸ் இது ரெண்டு பண்ணும்போது 16. அப்போ ஸ்கொயர் ப்ராக்கெட் 20 ப்ளஸ் இது ரெண்டையும் கூட்டினா 32, இது ரெண்டையும் பண்ணால் 52. அவ்வளோதாங்க, சிம்பிளான கொஷின் தான். இந்த போர்ட் மாஸ் விதி பிரகாரம் ஃபஸ்ட்டு கோடு பவரில் இருக்கிற கோடு போடுறோம். அடுத்தது வந்து ப்ராக்கெட்டை பார்க்குறோம். அதெல்லாம் இருந்தால் பார்த்துக்கிட்டே வரணும், ஒவ்வொரு ஸ்டெப்பாக தான் வரணும். அடுத்தது வந்து ஆஃப்னா இல்லு, தமிழ் இல்லு இல்லுன்னு இருக்கும். அது அடுத்தது வந்து வகுத்தல், டிவைட் பண்ணுறது, மல்டிப்ளேஷன் பண்ணுறது, அடிஷன் பண்ணுறது, சப்ட்ராக்ஷன் பண்ணுறது, இது மாதிரி தான் ஒவ்வொரு ஸ்டெப்பாக போடணும். அடுத்த கிளாஸில் வந்து நம்ம கிளாஸ் 2 பார்க்க போகிறோம். இதே SIMPLIFICATION டாப்பிக்கில் தான் எடுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தினந்தோறும் போடுற வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும், நீங்கள் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோவை பார்த்துட்டு பாருங்கள், இந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். Thank you.